வணக்கம். தேசிய வளர்ச்சியின் உயிரோட்டமாக கருதப்படுவது railway போக்குவரத்து. அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இந்தியாவில் மொத்தம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரயில் நிலையங்கள் உள்ளது. எல்லா ரயில் நிலையமும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. சில ரயில் நிலையங்கள் அதன் செயல்பாடு, அளவு, ரயில் வரும் எண்ணிக்கை ஏதோ ஒரு விதத்தில் மாறுபடும். Railway central, terminal மற்றும் சந்திப்புக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா? சென்ட்ரல் பெரும்பாலும் ஒரு நகரத்தின் பழமையான நிலையம் சென்ட்ரல் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நகரத்தில் உள்ள நிலையங்களில் சென்ட்ரல் மிகவும் பரபரப்பானது மற்றும் முக்கியமானது. சென்ட்ரல் பொதுவாக பெரிய அளவில் இருக்கும் மற்றும் புறப்படும் அல்லது வரும் ரயில்கள் நாட்டின் ஒவ்வொரு வழித்தடத்திலும் இருந்து இயக்கப்படுகிறது. இந்தியாவில் ஐந்து முக்கிய மத்திய நிலையங்கள்: மும்பை சென்ட்ரல், கான்பூர் சென்ட்ரல், சென்னை சென்ட்ரல், மங்களூரு சென்ட்ரல் மற்றும் திருவனந்தபுரம் சென்ட்ரல். டெர்மினல் டெர்மினல் என்பது முடிவு என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒரு ரயில் நிலையத்தின் சூழல் ஒவ்வொரு உள்வரும் பாதை, நிறுத்தும் தொகுதிகள் முடிவடையும் அல்லது அதற்கு மேல் செல்லாத பாதை என வரையறுக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு, ஆனந்த் விஹாரா என்பது புது டெல்லியில் உள்ள ஓர் முனையம் அல்லது மும்பையில் உள்ள பத்ரா terminal ஆகும். சந்திப்பு Junction என்பது மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ரயில் பாதைகள் சங்கமிக்கும் அல்லது பிரிந்து செல்லும் நிலையம். Tamil Nadu டில் மொத்தம் உள்ள ரயில் நிலையங்கள் ஐநூற்றி எட்டு. தமிழகத்தின் முதல் ரயில் நிலையம் ராயபுரம். இந்தியாவில் railway இன்ஜின் தயாரிக்கும் தொழிற்சாலை சென்னை. இந்தியாவில் ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் மேகாலயா. மேலும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து கமெண்டில் தெரிவிக்கவும்.